வணக்கம் நண்பர்களே. உலக பணக்காரர்களின் சொத்து மதிப்பை விட அதிகமான சொத்து மதிப்பினை கொண்டவர் ரத்தன் டாடா. இருப்பினும் பணக்காரர்களின் பட்டியலில் கடைசி இடம் கூட கிடைக்கவில்லை. காரணம், பணக்காரர்களின் பட்டியலில் இடம் பிடிப்பது அவர் நோக்கமல்ல. தனது சேவையால் மக்களின் மனதில் முதலிடம் பிடிப்பதே அவர் நோக்கம். யார் இந்த ரத்தன் டாடா? டாடா குடும்பத்தில் நாவல் டாடாவுக்கும் சோனு டாடாவுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி எட்டு சூரத்தில் மகனாக பிறந்தவர்தான் ரத்தன் டாடா. ரத்தன் டாடாவின் பத்து வயதில் பெற்றோர்கள் பிரிந்தனர். பின் ரத்தன் டாடா பாட்டி நவாஜ்பாய் டாடாவின் அரவணைப்பில் வளர்ந்தார். மும்பையில் பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டு கார்னல் பல்கலைக்கழகத்தில் கட்டடக்கலை துறையில் பட்டம் பெற்றார். பின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வணிக மேலாண்மை துறையில் சிறப்பு பட்டம் பெற்றார். பின்னர் கட்டடக்கலை துறையில் ஏழு ஆண்டுகள் பணிபுரிந்தார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு அப்போதைய டாடா குழுமத்தின் தலைவரான ஜே ஆர் டி டாடாவின் அழைப்பால் ரத்தன் டாடா இந்தியா வருகிறார். அனல் பறக்கும் டாடா ஸ்டீல் நிறுவனத்தில் கடைநிலை ஊழியராக பணியாற்றினார். அடிமட்டத்தில் இருந்து தொழிலை கற்றால்தான் சிறந்த தொழில் அதிபராக ரத்தன் டாடா ஜொலிக்க முடியும் என ஜே ஆர் டி டாடா நினைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நெல்கோ நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்றார் ரத்தன் டாடா. ரேடியோ டிரான்சிஸ்டர்களை தயாரிக்கும் நெல்கோ நிறுவனம் மூலம் ரத்தன் டாடா தனது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கைக்கோள் சேவையை வழங்கினார். இதனால் நெல்கோ நிறுவனத்தின் லாபம் பல மடங்காக உயர்ந்தது. முந்தைய தலைவரான ஜே ஆர் டி டாடாவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு டாடா குழுமத்தின் தலைவராக பொறுப்பேற்றார் ரத்தன் டாடா. முதன்முறையாக இந்தியாவிலேயே கார் தயாரிக்கலாம் என்று டாடா இண்டிகா காரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ரத்தன் டாடா அறிமுகப்படுத்தினார். ஆனால் எதிர்பாராத அளவில் மக்களிடையே சென்றடையாததால் ஃபோர்டு நிறுவனத்திடம் தங்களின் இண்டிகா கார் தயாரிப்பை வாங்கிக் கொள்ளுமாறு ரத்தன் டாடா கேட்க ஃபோர்டு நிறுவனத்தின் தலைவரோ மறுத்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து ரத்தன் டாடா ஒருமுறை சொல்லியிருப்பார், உங்களின் மீது யாரேனும் கல்லை எறிந்தால் அந்த கல்லை எடுத்து கட்டிடங்களை எழுப்புங்கள் என்று என்ற அவரின் பொன்மொழிக்கு ஏற்ப கடுமையாக உழைத்து கார் தயாரிப்பில் முழு கவனத்தை செலுத்தி தரமான டாடா கார்களை அறிமுகம் செய்தார் ரத்தன் டாடா. பின்னர் பாதுகாப்பான கார்களின் தரவரிசை பட்டியலில் டாடா கார் முதலிடம் பெற்றது. பின்னர் பத்து ஆண்டுகள் கழித்து அதே ஃபோர்டு நிறுவனமான யூரோப்பில் தயாராகும் தங்களின் கார்களான ஜாகுவார் மற்றும் லேண்ட் ரோவர் நிறுவனத்தை வாங்கிக் கொள்ளுமாறு கேட்க ரத்தன் டாடாவோ எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் தொழில் முனைவுடன் லேண்ட் ரோவர் மற்றும் ஜாகுவார் நிறுவனத்தை வாங்கினார். ரத்தன் டாடா ஒருமுறை காரில் செல்லும் போது ஒரு பைக்கில் அம்மா, அப்பா, குழந்தைகள் என நான்கு பேர் பாதுகாப்பற்ற முறையில் பயணிப்பதைக் கண்ட ரத்தன் டாடா நடுத்தர மக்களுக்கு கார் ஒரு கனவாக இருக்கும் நிலையில் அவர்களும் காரில் செல்ல வேண்டும் என்று நினைத்து ஒரு லட்சம் மதிப்புள்ள நானோ காரை வடிவமைக்கிறார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நானோ கார் அறிமுகம் செய்த தொடக்கத்தில் அதிக வரவேற்பை பெற்றாலும் காலப்போக்கில் தோல்வியடைந்தது.
நானோ காரின் தோல்விக்கு Ratan Tata most comfortable and most affordable car in the world என்று சொல்லாமல் most cheapest car in the world என்று சொல்லியதே நானோ காரின் தோல்விக்கு காரணம் என்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனது தாஜ் ஹோட்டலில் நடைபெற்ற தீவிரவாதிகளின் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தனது அனைத்து ஊழியர்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து தேவையான உதவிகளை செய்தார் ரத்தன் டாடா. இரண்டாயிரத்தி பதினெட்டில் வாழ்நாள் சாதனையாளர் பட்டம் வழங்க ஒரு விழாவிற்கு அழைத்த போது தன் நாய்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் விழாவிற்கு வர மறுத்துவிட்டாராம் ரத்தன் டாடா என தன்னை விட தன் நாய்கள் மீது காதல் கொண்டவராக இருந்துள்ளார். சாந்தனு என்ற இளைஞர் ரோட்டில் இருக்கும் நாய்களை இரவு நேரங்களில் விபத்தில் இருந்து மீட்க ஒரு ரிஃப்ளெக்டர் பெல்ட்களை தயாரிக்கும் திட்டத்திற்கு தேவையான நிதி உதவிக்காக ரத்தன் டாடாவை சந்திக்கிறார். ரத்தன் டாடாவோ நாய்கள் மீது கொண்ட காதலால் அதற்கான நிதி உதவியை வழங்கினார். பின் சாந்தனு ரத்தன் டாடாவின் உதவியாளராக பொறுப்பேற்றார். ரத்தன் டாடா ஒருமுறை சொல்லியிருப்பார், இசிஜியில் மேலும் கீழுமாக அந்த கோடுகள் சென்றால்தான் நாம் உயிரோடு இருப்பதாகவும், அந்த இசிஜி ஒரே கோடாக இருந்தால் உயிரோடு இல்லை என்று அர்த்தம். அதனால் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு வந்தாலும் அதனை ஏற்று வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்றார் ரத்தன் டாடா. ஆண்டுதோறும் தனது வருவாயின் அறுபத்தி ஆறு சதவீதத்தினை தனது ட்ரஸ்ட் மூலமாக கல்வி, சுகாதாரம், மருத்துவம் என மக்கள் சேவைக்காக செலவிட்டார். கொரோனா காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் மருத்துவ சேவைக்கு தனது தனி வருவாய் மற்றும் டாடா சன்ஸ் குழுமத்தின் மூலமாக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடியும் எட்டு கோடி மதிப்பிலான ரேபிட் டெஸ்டிங் மருத்துவ கருவிகளையும் வழங்கினார். தான் படித்த கார்னல் பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் இருபது இந்திய மாணவர்களை இலவசமாக படிக்க வைத்தார். தனது கடைசி கால கையெழுத்தாக கார்னல் பல்கலைக்கழகம் இருக்கும் வரை தனது இந்திய மாணவர்கள் படிக்கும் நிதிக்கான கையெழுத்திட்டுள்ளார். நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட டாடா குழுமத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் தலைவராக இருந்துள்ளார் ரத்தன் டாடா. நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தனது நிறுவனங்களை கொண்டுள்ளார். ஆறு லட்சத்து அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் டாடா குழுமத்தில் உலகம் முழுவதும் பணிபுரிகிறார்கள். நூறு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் டாடா நிறுவனத்தின் சொத்து மதிப்பாக உள்ளது. ரத்தன் டாடா, நீங்கள் வேகமாக நடக்க விரும்பினால் தனியாக நடந்து செல்லுங்கள், ஆனால் நீங்கள் வெகு தூரம் நடக்க விரும்பினால் ஒன்றாக நடந்து செல்லுங்கள் என்று தனது வார்த்தைக்கு ஏற்ப தனது ஊழியர்களுடன் மூத்த தலைவரான ஜே ஆர் டி டாடாவிற்கு அடுத்தபடியாக ரத்தன் டாடா தனது சாம்ராஜ்யத்தை மிகப்பெரிய ஆலமரமாக மாற்றியுள்ளார். ரத்தன் டாடா அவர்கள், எப்போதும் சரியான முடிவுகளையே நான் எடுப்பதாக நினைப்பதில்லை, ஆனால் எடுத்த முடிவை சரியானதாக மாற்றிட நான் உழைக்கிறேன் என்று தன் பொன்மொழிக்கு ஏற்ப தன் வாழ்வில் அனைத்து துறைகளிலும் வெற்றி கண்டுள்ளார். தான் இல்லாவிட்டாலும் தனது சேவைகள் தொடர வழிவகுத்துள்ளார். கடைசி நிமிடம் வரை தனக்கென வாழாமல் மக்களுக்காக வாழ்ந்து தன் உயிர் நீத்தார். செல்வந்த குடும்பத்தில் பிறப்பு, எளிய தோற்றம், சேவை மனப்பான்மை என அவரைப் போல நாமும் அவர் காட்டிய வழியில் பின்தொடருவோமாக. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மக்களின் மனிதர், மாபெரும் மேதை ரத்தன் டாடா அவர்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.
നീ നടന്നു പോകുമാ നീണ്ടു നീണ്ട പാതയിൽ കൈവിരൽ പിടിക്കുവാൻ കൂടെയാരിനീ?